அன்பு நான் பிராமின் உள்ளங்களே,
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் நாயனார். சிவபாத இருதயரும் பகவதி அம்மையாரும் சிவனருளால் பெற்றெடுத்தார் ஆளுடைய பிள்ளையாரை. சீகாழி பதியினிலே மூன்று வயதினிலே நீராடத் தான் சென்றார் தந்தையுடன் பிள்ளையாரும். மூழ்கித் தந்தையுமே சடங்குகளைத் தான் செய்ய மூண்ட கண்ணீருடன் சிவம் பார்த்து குழந்தையழ பெரிய நாயகியும் தோணிபுரத்து அண்ணலுடன் பிறர்க்கரிய முளைப்பாலை தான் கறந்து அமுதூட்ட தோடுடைய செவியனென மூவாண்டில் பாடியவர் தோல்வியே காணாத திருஞான சம்பந்தர். கைத்தாளம் இட்டு திரு கோலக்கா தான் பாட பொற்றாளம் தந்தருளி சிவபெருமான் மகிழ்வித்தார். சாதி பாவமென்று நாமெல்லாம் நன்கறிவோம். சாதி சிவாச்சாரி மதுரையிலே அறியவில்லை. சாதிப்பதாய் என்னை யாழ்ப்பாணர் பக்தரைத்தான் சாதிகாட்டி கோவிலிலே அனுமதியா தீங்கிழைத்தார். மீனாட்சி அன்னையவள் மின்னலைப் போல் மேனியவள் தான் ஆட்சி செய்யுமிடம் சாதி பாவம் என்றுரைத்தாள். யாழ்ப்பாணரை உள்ளழைக்க சிவனான எடுகின்றான். யார் பாவி யார் புண்ணியர் முடிவெடுங்கள் துணிவிருந்தாள். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் வருகின்றார். துணைவியார் மதங்க சூளாமணியுடன் எதிர்கொண்டு சம்பந்தர் அழைத்து வருகின்றார். இன்பமாய் உபசரித்து தீண்டாமை ஒழிக்கின்றார். தில்லையில் திருநீற்று மூவாயிரவர்களும் எல்லையில் தொண்டராம் கணநாதராய்த் தெரிய கண்ட தம் பரிசைப் பெறும் பாணருக்கும் காட்டுகின்றார். எருக்கத்தம் புலியூரில் பாணரை ஐயர் என்றார். இந்த ஊர் தாம் பிறந்த மண்ணென பாணர் சொல்ல இந்த ஊர் தவம் செய்தது ஐயருமை பெற என்றார். எங்கே சாதி இருக்கின்றதெனச் சொல்வீர், இன்றளவும் சாதி பொய் ஏன் மறந்தீர் உலகீரே. தந்தையாரின் தோளமர்ந்து தலங்கள் பல பரவி வந்தார். தந்தையாரின் வயோதிகத்தால் கீழிறங்கி நடந்து வந்தார். திரு அறத்துறை நெருங்கி மாறன் பாடியிலே தங்கிடவும் திரு அறத்துறை சிவனாரும் முத்திச் சிவிகை அனுப்பினாரே. வெண்குடையும் பல்லக்கும் திருச்சின்னங்கள் சிவனருள வேத நாயகனின் சித்துக்களைக் கண்டு அனைவரும் வணங்கினரே. வடமொழி புலமையும் தமக்கு உண்டென ஏழு வயதிலே மெய்ப்பிக்கிறார். வடகைலையின் திருவருள் ஏக தமிழே சாலும் என மொழிகிறார்.
திருப்பூந்தராய் தலத்தினிலே பிராமணர் அல்லா திருநாவுக்கரசை அப்பரே என அன்புடன் அழைத்து விருந்தோம்பியே மகிழ்கின்றார். திருப்பாச்சிலா ஆச்சிரமத்தின் கொல்லிமழவன் மகளினுக்கு திருப்பதிகம் பாடியே அருளி முயலகன் நோயை குணமாக்கினார். செங்குன்றூர் தலமக்களை பனிநோய் வாட்டி வதைக்க செஞ்சடையாளரை துதித்தே மக்களின் நோய் நீக்கினார். முதுவேனிற் காலத்தில் திருப்பட்டீச்சரம் நெருங்க முத்துப் பந்தலொன்றை சிவபூதம் பிடித்தருளின. திருவாவடுதுறை தங்கியிருந்த காலை திருஞான சம்பந்தரை பெற்றெடுத்த தாதையார் உயர்வேள்வி செய்ய எண்ணி உருபொருள் வேண்டி நின்றார். இடரினும் தளரினும் என எடுத்து துதிபாட சிவபூதம் தோன்றி அங்கு பலிபீடத்து மேல்தானே சிவனார் அருளியதென பொற்கிழி வைத்ததம்மா. தர்மபுரம் சென்றனர் பாணரின் தாய்வூர். தர்ம சங்கடமொன்று பாணருக்கு உண்டானது. பாணரின் யாழினால்தான் காழியார்க்கு கீர்த்தி என்று பாணரின் உறவினர் பெருமையாய்ப் பேசுகின்றார். பாணரோ உளம் நடுங்கி சம்பந்தரை பணிந்து நின்று பாணன் யான் சிறியவன் ஐயர் நீர் பெரியர் என்றார். ஐயரே எனபதிலாய் சம்பந்தரும் அழைத்து அஞ்சல் ஏன் தள்ளுக அவர் வார்த்தை என்றிட்டார். யாழினில் அடங்காப்பண் பாடவேண்டி பாணர் கேட்க யாழ்முறிப்பண் பாடியே சம்பந்தர் அருளுகின்றார். யாழினை முறித்து போட பாணரும் முயன்றபோது யாழினை கையில் வாங்கி ஐயரே அமைதி என்றார். ஐயரென சாதிப் பெயரின் அடைமொழியாய் இன்று கண்டோம், ஐயரென பாணரை அழைத்த பிள்ளை வழி ஏன் மறந்தோம். திருநீலநக்கர் வீட்டில் சாத்தமங்கை சென்று தங்கி திருப்பதிகம் பாடி அரண் திருவடியை பணிகின்றார். பிராமணர் அல்லாராம் சிறுத்தொண்டர் வீட்டினிலே பிராமணர் அல்லாராம் அந்தணர் தங்குகின்றார். திருமருகல் நகர்மேவி திருவருளை நாடும் வேளை திருமணமாகா வணிகன் அரவத்தால் தான்மாள திருமணத்திற்கான பெண்ணும் காழியானை யாசிக்கிறாள். திருமருகல் துதியாலே மாண்டவனும் மீண்டானே. செங்காட்டங்குடிமேவ சிறுத்தொண்டர் வந்தழைக்க செங்காட்டங்குடி சென்று மீண்டுமங்கு தங்குகின்றார். திருமருகல் சிவன் கோலம் செங்காட்டங்குடியினிலே திருஞான சம்பந்தரும் கண்டு மனம் களிக்கின்றார். முருக நாயனாரெனும் தொண்டர் திருப்புகலூரில் வரவேற்கிறார். முதுபெரும் தொண்டர் நாவுக்கரசரும் புகழூர் மேவி இன்புறுகிறார். சிறு தொண்டர் பக்தருடன் திருநீல நக்கருமே அங்கு வந்தார். சீர்மிகு திருப்புகலூரில் ஆறு நாயன்மரும் சேர்ந்து தங்கினர். திருவீழி மேளையிலே சீகாழி காட்சி கண்டார். மேளையிலே பஞ்சம் வர படிக்காசு சிவன் தந்தார். தினந்தோறும் படிக்காசு அப்பர் சம்பந்தர் பெற்று திருமடத்தில் இருவேளை பசித்தோர்க்கு அன்னமிட்டார். நாவரசர் நண்பகல் முன் அன்னம் விட்டும் தம்மடத்தில் தாமதமேன் என்று கேட்டார். நாவரசர் பொற்காசு உடன்விலை போக தம் காசு வாசியினால் தாமதமென்றார்.
வாசி தீரவே காசு நல்குவீர் என்றே பாடி வாசியில்லா காசு பெற்றார் சம்பந்தர் தானே. பஞ்சமது தீர்ந்த பின்னர் பலதளம் சுற்றி வஞ்சமிலா மறைக்காடு வந்து சேர்ந்தனர். அருமறைகள் திருக்காப்பு செய்தே வைத்து அக்கதவம் திறப்பதற்கு இயலாமையினால் அடுத்து ஒரு சிறுவழியை வைத்து கொண்டு அதன் வழியே அன்று வரை சென்று வந்தனர். நாவரசர் நற்றமிழால் திறக்கப்பாட நாதனவன் வேதமென கொண்டே திறந்தான். சம்பந்தர் மீண்டும் அதை அடைக்கப்பாட சம்பு மிக உளமகிழ்ந்து அடைத்தான் அன்றே. திருவாய்மூர் வரச் சொன்னார் அரணார் கனவில். திருநாவுக்கரசருடன் அங்கே போந்தார். திருஞான சம்பந்தரும் பின்னே செல்ல திருநடன காட்சி கண்டு இருவரும் களித்தார். பிராமணர் அல்லாதார் மங்கையர்க்கரசி அரசி பிராமணர் அல்லாதார் குலச்சிறைநல் அமைச்சருடன் மதுரை வந்து சம்பந்தர் சைவம் நிலை நாட்டல் வேண்டி மன்னனுக்கு தெரியாமல் தூதொன்றை அனுப்பி வைத்தார். மாமதுரை செலல் வேண்டாம் என அப்பர் உரைக்கின்றார். குழந்தை என எண்ணாது கொடுமை செய்வர் என்கின்றார். கோல் நிலையும் சரியில்லை எனச் சொல்ல சம்பந்தரும் கோளறு பதிகம் பாட அப்பர் மனம் இசைகின்றார். செல்லுகின்ற வழியெல்லாம் சிவதலங்கள் பரவி பாடி தெல்லு தமிழ் நாட்டின் கங்கை ராக்காயி தீர்த்தம் பொங்கும் நெடுங்குன்றம் வருகின்றார். அழகர்மலை இன்று பெயராம். கொடுங்குறிகள் கண்டு அமணர் பயந்து கூடி பேசுகின்றார். குலச்சிறையார் நெடுங்குன்றம் வந்து வீழ்ந்து பணிந்து தொழுதார். மங்கையர்க்கரசியார் ஆலவாய் கோவில் வந்து அங்கு பணிந்தார். திருமடத்தில் தங்க வைத்து விருந்துபசாரம் தந்து மீண்ட வேளை திருஅடியார் பாபியரென மன்னனிடம் அமணர்களும் கூடிச் சொன்னார். மந்திரத்தால் திருமடத்தில் தீ வைப்போம் எனச் சொல்ல மதியிழந்த பாண்டியனும் செய்க என்றான். மங்கையர்க்கரசியாரும் மனம் நடுங்கி அமைச்சரிடம் மறைமுனிவன் மறிக்கில் உடன் மறிப்போம் என்றார். மந்திரத்தீ பலிக்காமல் மறைந்ததுவால் சமணர்களும் தந்திரத்தீ வைத்து மடம் இரவினிலே கொளுத்துகின்றார். அடியர்களும் பதை பதைத்து அணைத்துவிட்ட பொழுதினிலும் அரன்மகனார் சம்பந்தர் அறம் வைத்து பாடுகின்றார். பையவே சென்று பாண்டியனை பற்றியென பதைத்துயிரை வாட்டுகின்ற வெப்பு நோய் பற்றியதே. மருத்துவங்கள் தோல்வியுற மந்திரங்கள் தோல்வியுற மங்கையர்க்கரசியாரும் காழியாரின் சாபமென்றார். சம்பந்தரை வரவழைக்க மன்னனவனும் சம்மதிக்க சம்பந்தரும் வருகின்றார். சமணர்களும் எதிர்க்கின்றார். பாதி நோய் உடல்வாதை திருநீரால் தான் தீர்க்க மீதி நோயுடன் மோதி சமணர்களோ தோற்கின்றார். மீதி நோயும் தீர்த்தருளுமாறு மன்னன் வேண்டுகின்றான். மீதி நோயும் திருநீற்று பதிகத்தால் தீர்க்கின்றார்.
போட்டியிட்டு வென்று காட்ட சமணர்களும் கூவுகின்றார். தோற்பவர்கள் கழுவேறி சாவதுவே முடிவும் என்றார். தீ மூட்டி இருவருமே சுவடிகளை அதில் போட தீ ஓலை எரிந்து போக பிள்ளை ஓலை எரியவில்லை. புனல்வாதத்திற்கழைத்து ஆற்றினிலே ஓலையிட பொய்யர் ஓலை அடித்துச் செல்ல பிள்ளை ஓலை நீந்தியதே. அமணரை அழித்து அரசன் அரணடி பணிந்து நின்றான். அநீதியை வென்ற பிள்ளை ஆலவாய் துதித்து வந்தார். திருக்குளத்து அரிசன பாணருக்கு அருளிய விதத்தை போற்றி திருவியமகத் திருப்பதிகம் அருளினார் ஐயர் அன்றே. குலச்சிறையார் பதியான திருமணமேற் குடிபணிந்து கொல்லம் பூதூர் வந்தார். ஆற்று வெள்ளம் கரை புரண்டது. ஓடங்கள் விடுவார்கள் ஓடம் விட்டு சென்றதனால் ஓடத்தில் ஏறிப்பாட தானாகச் சென்றனவே. திருத்தெளிச்சேரிதலம் நெருங்கும் வேளை திருவிழா புத்தநந்தி வன்முறை செய்ய சம்பந்தர் சரணாலயர் என்ற பக்தர் சாபமிட புத்தநந்தி மரித்தான் அன்றே. சாரிபுத்தன் வாதமிட சரணாலயரும் சைவநெறி வாதம் வைத்து வென்றார் அன்றே. திருநாவுக்கரசரை தான் மீண்டும் பார்க்க திரும்பூந்துருத்திக்கு விரைந்தார் பிள்ளை. எங்குள்ளார் அப்பரென வழியிலே தாம் கேட்க இங்குள்ளேன் அடியேன் என அப்பரின் குரல் கேட்டார். எவரும் அறியாமல் சிவிகையினை தாங்கி வந்த ஏற்றமிகு நாவரசை பதைபதைத்து தழுவிக்கொண்டார். பல தலங்கள் பரவி வந்து திருவோத்தூர் வருகின்றார். பனைமரங்கள் கோவிலுக்குள் ஆண் பனையாம் காய்ப்பதில்லை. அமணர்களும் அர்ச்சகரை பரிசகித்த செய்தி கேட்டு அடியெடுத்து பாடுகின்றார். குலை குலையாய் காய்த்தனவே. பிராமணர் அல்லா காரைக்கால் அம்மைதன் அடியினால் நடவாமல் தலையினால் நடந்த திரு ஆலங்காட்டினை அடிமிதிக்கு அஞ்சியே அகன்று போய் வேறோர் ஊர் இரவு தங்கினார். நட்ட நடு யாமத்தில் நடராசர் கனவில் வந்து நம்மை மறந்தனையோ பாடுதற்கெனக் கேட்க நட்ட நடு யாமத்தில் எழுந்தமர்ந்த சம்பந்தர் நடராசரை பாடுகின்றார் துஞ்ச வருவாருமென. பிராமணர் அல்லாராம் சம்பந்தர் கண்ணப்பரை அடர்ந்த திருக்காளத்தி மலையில் கண்டு துதிக்கின்றார். சிவநேசர் பெருமணிகர் பெற்ற மகள் பூம்பாவை சிவன் மகனார் கவுனியர்க்கே மணம் தருவேன் என்கின்றார். விதி முடிவால் அரவம் தீண்டி பூம்பாவை தானும் மாள விழிபெருகும் கண்ணீருடன் எலும்பு சாம்பல் காக்கின்றார். மயிலாப்பூர் வந்த பிள்ளை சிவநேசன் அன்பு கண்டு மயிலையானை வேண்டிப்பாட எலும்பும் பெண் ஆகியதே. மனம் புரியவே வேண்டி சிவநேசர் தொழுது நிற்க மகள் என்று பாவைக்கு சிவஞானம் போதித்தார். தில்லை வந்து தங்கி தாதை திருமண சம்மதம் கேட்க இல்லை என்று மறுத்திட்டார். தமக்கு தகாது என்றார். பெரியவர்கள் வற்புறுத்த சரியெனவே சொல்லிட்டார். பெருமணக் குடியினிலே திருமணமாம் அப்போது மணமகளின் கைப்பற்றி வலம் வந்த போதினிலே மனதினிலே சிவனடியைச் சேர்வம் என எண்ணிட்டார்.
காதலாகி என எடுத்து இறை காதலைப் பாடி நமசிவாய நாமமதே முடிந்த பொருள் என்றிட்டார். பெருஞ்சோதி எனத் தோன்றி சிவனதிலே புகச் சொல்ல பெருமணத்தின் திருமணத்தில் அனைவருமே கலந்திட்டார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் முருகனார் திருநீலநக்க நாயனார்கள் சோதிபுக கரம் பிடித்த மனைவியுடன் சம்பந்தர் தானும் புக கூண்டோடு கைலாயம் ஏகினார் இன்றன்றே. யானே என் பெருமை எனக்கெப்படி கவிதை செய்வேன், யானே குருபூசை எனக்கெப்படி செய்திடுவேன், தானே சிவன் தந்தான் தவப்பேராய் ஒரு பிறவி யான் எனது செருக்கற்று தானருளைச் சொல்லி வைத்தேன். ஓம் திருச்சிற்றம்பலம்.